இந்த டோர்னமெண்டோட மூணாவது first round match CHINNAYACHATRAM versus VELLAVETTANVIDUTHI.
சின்னையா சத்திரம் அணிக்கு களமிறங்குகின்றார்.
6 over. சின்னையாசத்திரத்துக்கு 2 guest. Vadavalam டோர்னமெண்ட்டை போலவே மாலையீடு கார்த்தி அண்ட் அம்ஜத் 2 பேரும் தான் இந்த டோர்னமெண்ட்லேயே அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் செந்தில், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் பாரதி. ஃபர்ஸ்ட் ஒன் கிளாஸுக்காக ஆடினாருங்க. சான்ஸ் ஃபார் டபுளுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போயிருக்காரு. நல்லா ஸ்டாப், 2 ரன். பாரதியோட செகண்ட் ஒன் வெயிட் பண்ணி சூப்பராக அடிச்சாருங்க. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணோம்.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
பவுண்ட்ரி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பால் டபுள், ரெண்டாவது பால் பவுண்ட்ரின்னு 6 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு செந்தில்.
4.
தேர்ட் ஒன் அகைன் உடச்சி போனார். அதே மாதிரி போயிருக்குங்க ஸ்கொயர் லெக்கில். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா இன்னொரு ஃபீல்டர் விரட்டி வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
2 ரன் ஓடி இருக்காங்க. ஃபோர்த் ஒன் வெட்டு தட்டியிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் தேர்ட் ஒன்ல பால் ஃபாஸ்ட்டாக போகுது. ஃபீல்டர் யங்ஸ்டர் விரட்டி போயிருக்காருங்க. நல்லா ஸ்டாப், 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர், இதையும் ரெண்டாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். பிரகாஷ் விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. சான்ஸ் ஃபார் டபுளா, எஸ் ஓட்டாங்க. 2 ரன் ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க.
மீண்டும் ஒரு 2,
மூணாவது டபுள் ஓடி எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். 4 டபுள் ஒரு 4ன்னு முதல்ல 5 பாலில் 8 ரன் போயிருக்கு. லாஸ்ட் ஒன் மோர். இது ஃபாஸ்ட்டாக போகுது. பவுண்ட்ரிக்கான சான்ஸ் அதிகம் அப்படின்னு நினைக்கிறேன்.
4.
ரேஸ் தடுக்கிருச்சா?
இதன் மூலம் முதல் ஓவர் நிறைவு பெறுகிறது.
இல்லைங்க, போயிடுச்சு பவுண்ட்ரி. 4 டபுள் 2 பவுண்ட்ரின்னு முதல் ஓவராக எக்ஸ்பென்சிவாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
16 வெற்றி புள்ளிகளை பதிவு.
முதல் ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க சின்னையாச்சத்திரம்.
2 பவுண்டரி, 4 2
ஓனி பேட்ஸ்மேன் வந்த மாலையீடு கார்த்தி லாஸ்ட்டாக இந்த கிரவுண்டில் நடந்த டோர்னமெண்ட்டில் 50-ஐ பதிவு பண்ணியிருந்த பேட்ஸ்மேன். செகண்ட் ஓவர் பட அந்த டீமோட கேப்டன் வெள்ளவெட்டான் விடுதி captain Shankar. First one first பாலே லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பாக, எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி சூப்பராக அடித்தார்.
4 4. சிறப்பான ஒரு 4
செகண்ட் ஒன் சூப்பராக அடித்தாருங்க கவர்ஸில். இதுவும் கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும்.
4
பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி 2 பாலில் பதிவு பண்ணியிருக்காரு Karthi. Third one full toss ball, sorry full டாஸ்க்கான try ஏக்கரா போணுச்சு. Dot ball. Fourth one சூப்பராக அடித்தாருங்க.
6
இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் சூப்பர்வான ஒரு 6 மாலையீடு கார்த்தி பேட்டில் இருந்து இந்த மேட்ச்சில் பதிவு பண்ணுற ஃபஸ்ட்டு 6.
6 தான். சிறப்பான ஒரு 6.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிட்டாரு. பவர் பிளே அதன் காரணமாக அங்கெல்லாம் ஃபீல்டர் இல்லை.
அற்புதமான ஒரு 6.
அகைன் ஒரு 6, பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி ரஞ்சித். கேட்ச் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிக்க.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் இது பவுண்டரியாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
முடிவு 4.
எஸ், கிளியர் பண்ணி போயிருக்கு. முதல் ஓவரை தொடர்ந்து ரெண்டாவது ஓவரையும் எக்ஸ்பென்சிவாக எடுத்துகிட்டு போயிருக்காரு மாலையீடு கார்த்தி.
மீண்டும் ஒரு 4. இதன் மூலம் 2 ஓவர் மற்றும் பவர் பிளே நிராசத்திரம் அணியினர்.
2 ஓவருக்கு 40 அடிச்சிருக்காங்க சின்னையாச்சத்திரம். அவரோட செகண்ட் ஒன் சூப்பராக அடித்தாருங்க. வெயிட் பண்ணி இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
6.
சூப்பரான ஒரு 6 செந்தில் பேட்டில் இருந்து அவர் பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் சிக்ஸ் இந்த மேட்ச்சில் வர மூணாவது சிக்ஸ்.
சிறப்பான ஒரு 6.
அவரோட செகண்ட் ஒன் சூப்பராக.
செகண்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. உடம்புல பட்டு வந்துச்சு. கீப்பர் ஃபாஸ்ட்டாக செயல்பட்டிருக்காரு பூபதி. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா? எஸ், போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஸோ இங்கே பவுண்ட்ரிஸ்லேயே டீல் பண்ணிக்கிருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேன்ஸுமே. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் டாப் எட்ஜ் ஆயிருக்கு. கீப்பர் வெரைட்டி பாலுக்கு போனார். சான்ஸ் ஃபார் பிடிக்க முடியலங்க, ரொம்ப பின்னாடி போயிருக்கு. நல்லா ட்ரை, சிங்கிள். இதோட நம்மளோட last one more defence mind set. Keeper பின்னாடி இந்த ஃபீல்ட் கையில் போஞ்சு டேரக்ட் ஹிட் அந்த விக்கெட்டாக இருந்திருக்கும். சிங்கிள். 3 ஓவருக்கு 52 அடிச்சிருக்காங்க சின்னையாச்சத்திரம்.
விக்கெட் எதுவுமின்றி 56.
ஃபோர்த் ஓவர் போட வினோத். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பா? எஸ், தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க.
6.
6.
சிறப்பான ஒரு 6.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் மாலையடி கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கண்ட்ரோல்டாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. 2 ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் ஒரு யங்ஸ்டர் குட்டி பாலகன் சூப்பராக பிடிச்சாரு. 2 run. Next one behind the ஸ்டம்பில் சூப்பராக அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் 6 போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
6.
மாலையீடு கார்த்தி பேட்லேருந்து வர்ற அனதர் ஒன் 6 இந்த ஓவரில் பதிவு பண்ணியிருக்காரு.
லைன் நம்பர் 6. மெயின் நம்பர் விட்டுறார் 6.
ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
எடுத்து கொடுத்துருப்பா.
இதுவும் தாண்டி தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டரால் போக முடியுதா? தாண்டி போயிடுச்சு பவுண்ட்ரி.
4. 4.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காரு. ஒரு குட்டி பையன் பிரகாஷ். நல்ல ஸ்டாப், சிங்கிள். ஒரு படா Hari. First ball out of mid no ball. அதுக்கப்புறம் ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் அடிச்சிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நோ பால் போயிருந்துச்சு இதுக்கு முன்னாடி. அதன் காரணமாக ஒரு ரன் ரெண்டாவும் மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரீ ஹிட்டு.
எக்ஸ்ட்ரா ஒரு ரன் வர்றாங்களா? எஸ், கேப்பில் தான் போயிருக்கு. பின்னாடி இந்த பக்கம் 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
கேட்ச் பிடிச்சாலும் நோ யூஸ், ஆனாலும் சிறப்பான ஒரு கேட்ச்.
கார்த்தியன் எனக்கு லைஃப் கிடச்சிருக்கு.
எமர்ஜிங் பிளேயர்
பேக் டு back 2 ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி போய் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
மிக நேர்த்தியாக ஆஃப் ஸ்டம்பில் அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சிங்கிள். பேக் டு பேக் 2 single. Next one நல்ல ball, dot ball. Fifth one low full toss. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க சங்கர். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு.
Next one சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
49 ரன்கள்.
சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க. 5 ஓவருக்கு 90 ரன் அடிச்சிருக்காங்க சின்னையாச்சத்திரம்.
சின்னையாசத்திரம் அணியினர் கார்த்திக் அவர்கள் 49 ஓட்டங்களை பெற்று
லாஸ்ட் ஓவர் போட அந்த டீமோட கேப்டன் சங்கர் சுற்றிக்கு திரும்பி சூப்பராக அடிச்சாருங்க.
ரிவர்ஸ் ஷிஃப்ட்.
அதை தாண்டியும் போயிரு அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்பதான் ஃபர்ஸ்ட் ரொம்ப நேரம் எதிர்பார்த்த ரிவர்ஸ்ல ஆடுவார்னு.
இந்த சிக்ஸோட இந்த மேட்ச்சில் 50-ஐ பதிவு பண்ணுறாரு மாலையீடு கார்த்தி.
அண்ட் 4
மேட்ச்சில் 50-ஐ பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மாலையீடு கார்த்தி. வாழ்த்துக்கள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அருண் இருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
ஒரு கீர்த்தி அந்த பந்தை எடுத்து போட்டு போயிருங்க.
தேர்ட் ஒன் நேருக்கு நேர் கிளாசிக்குங்க.
ஆஹா, ஸ்ட்ரைட் ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சுங்க. What and six, what and classic அப்படின்னு தான் சொல்லணும்.
6
எங்கள் செந்தில் பேட்டில் இருந்து ஃபோர்த் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்ல கேட்சுங்க. டீம் எஃபர்ட்டாக சேர்ந்து பிடிச்சிருக்காங்க.
கேட்ச்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் CHINNAYACHATRAM செந்தில் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
இதன் மூலம் ஓவர் முடிஞ்சு.
பேட்ஸ்மேனாக அம்ஜத் கவர்ஸில் ஆடி இருக்காரு.
கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. தாண்டியும் போய் விழுந்திருக்கு. ஆறா நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து, ஆனால் தாண்டி போயிருக்கு பவுண்ட்ரி.
4 4 4 1 பவுன்ஸ் 4
பவுண்ட்ரியோட எங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ பார் இந்த மேட்ச்லையும் சின்னையாச்சத்திரத்துக்காக நல்லா ஆடி கொடுத்துருக்காரு மாலையீடு கார்த்தி. Well played. First இன்னிங்ஸ் முடிவில் 106 அடிச்சிருக்காங்க CHINNAYACHATRAM.
உள்ளனர் சின்னையாசத்திரம் அணியினர்.
107 target for VELLAVETTANVIDUTHI. Target அப்படின்னு இல்லை, ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் பாரதி கிளாசிக்காக தூக்கி விட்டாருங்க பாலை. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரின்னு பார்த்தா பன்னீர் விரட்டி பாலுக்கு போனார். ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க பவுண்ட்ரி போக விடாமல். 2 ஓடி இருக்காங்க. மூணாவது ரனுக்கான சான்ஸ் அனோ சொல்லிட்டாரு Bharathi. 2 run. Second one full toss ball விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு சூர்யா.
டாஸ் பால் முன்னெடுக்க வாய்ப்பில்லை.
நல்லா ஸ்டாப். 2 ஓடலை, Dot ball. Third one அப்படியே ஏக்கர் நல்லா போட்டிருக்காரு. விரட்டி போயிருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க அங்கே மாறி. Single. Next one Shankar on strike, defence mind set, dot பாலாக மாறி இருக்குது. Next one full toss ball, full பேஸில் வந்துச்சு. 2 ரனுக்கான சான்ஸாக ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பன்னீர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கு திரும்பி நல்லா ஆடி இருக்காரு. பவுண்ட்ரி போகுதா? சூர்யா விரட்டி பாலுக்கு போயிட்டாரு. அதிகபட்சம் 2 ரன்னாக இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங் அப்போர்ட் சூர்யா கிட்டே இருந்து 2 ரன். முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க வெள்ளவெட்டான் விடுதி.
வெள்ளவெட்டான் விடுதி அணியினர்.
செகண்ட் ஓவர் பட அம்ஜத் சூப்பராக அடிச்சாருங்க பிகைன் த ஸ்டம்பில். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போகுதா? ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா ஃபீல்டரால் போக முடியல. ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணியிருக்காரு Shankar. Second one chance for மாறி கையில் போணுச்சு. ஒரு மாதிரியாக கன்ஃபியூஸ் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். சிங்கிள் போல் ஒரு dot ball. Next one ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 dot ball. Next one super delivery. மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பா? எஸ், பாரதி பேட்லேருந்தும் ஒரு பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஓவர் பட சூர்யா சூப்பராக அடிச்சிருக்காருங்க. தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. Single. Next one super delivery. Dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு சூர்யா. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க. மூணாவது டாட் பால் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு பாரதி. சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பாக தாண்டிடுச்சுங்க. ஆறு. ஒரு பவுண்டரியை தொடர்ந்து ஆறையும் பதிவு பண்ணியிருக்காரு பாரதி.
6. சிறப்பு.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தாருங்க. வர விட்டு அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாரா, தாண்டி போயிடுச்சு பவுண்ட்ரி. ஒரு ஆறை தொடர்ந்து அதே ஓவரில் ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு பாரதி.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள்.
3 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க வெள்ளவெட்டான் விடுதி. ஃபோர்த் ஓவர் போட ரகு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுக்கான try, dot ball. Second one full toss ball எதிர்த்து அடிச்சிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஃபாஸ்ட்டாக போகுது. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா? ஸ்டாப் பண்ணிட்டாருங்க அம்ஜத். பேக் டு பேக் ரெண்டு நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் போயிருக்கு. முத்து இருக்கார் ஃபீல்டர், தாண்டி போயிடுச்சுங்க boundary. Next one super delivery, dot ball. Next one full toss பாலை திருப்பி விட்டுருக்காரு.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே பன்னீர் இருக்கார் ஃபீல்டர். அதில் ஸ்டாப், சிங்கிள். 4 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க வெள்ளை வெட்டான் விடுதி. ஃபிஃப்த் ஓவர் பட சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஆனால் கேப்பில் போயிருக்கு. சிங்கிள். செகண்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. நல்லா ஸ்டாப்புங்க. சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு. மாறி ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக் பண்ணுங்க செந்தில் அண்ணா.
கேட்ச்.
நெக்ஸ்ட் சொன்னால் Boopathi. Super delivery, dot ball. Next one தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. 2 ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா, ஒன்னோட ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா 1 ரன்.
வெட்டான் விடுதி அணியினர் அடுத்த போட்டியாக
5 ஓவருக்கு 36. இதுக்கான லாஸ்ட் ஓவர் பட முத்து. சூப்பர் டெலிவரி. ஸ்லோயராக போட்டாலும் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பால். ஒரு எடுப்பு இருக்குது. செகண்ட் ஒன் ரீபால் இதுவும் சிங்கிளாக தான் மாறும்னு நினைக்கிறேன்.
ஒரு ஓட்டம்.
Yes, single. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் விட்டு பிடிக்க பார்த்தாரு, பவுண்ட்ரி போயிடுச்சு.
4. 4.
பாரதி பேட்லேருந்து வர another one boundary. Next one கவர்ஸில் அடிச்சிருக்காரு, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரகு, பாலுக்கு போய் மிஸ் ஆயிடுச்சா?
நல்ல எஃபெக்ட்.
உள்ளதாங்க கிடக்கு. ஒரு ரன் ஓடி இருக்காங்க. லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு பவுண்ட்ரியாக ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. பவுண்ட்ரி போக விட மாட்டேங்கிற மாதிரி டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காங்க. டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி மூணாவது அணியாக செகண்ட் ரவுண்டுக்கு முன்னேறி போயிருக்காங்க சின்னையாச்சத்திரம்.